ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் புது வருஷம் பிறந்துருச்சு. அதனால் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி புத்தாண்டு அதுமா எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, பாய்கிட்ட கேட்டிருந்தோம் குக்கரில் பிரியாணி குழையாமல் செய்கிறது எப்படின்னு. அவங்க சொன்னது மாதிரி தான் நாங்களும் இப்போ செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஆனியன் முதல்ல போட்டுக்கோங்க. அது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, காரத்துக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் நாலு பச்சை மிளகா தான் நான் போட்டேன். அப்புறம் அது நல்லா கிண்டினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டேன், வெங்காயம் வதங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அதை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அர அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி செய்யுங்க. எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக தேவைப்பட்டது. ஆனால் எங்கள் வீட்டில் குக்கர் கொஞ்சம் சின்ன குக்கராக இருந்ததுனால நான் ரெண்டு தடவையாக செய்ய வேண்டியதாக போச்சு. அதனால தான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அதிகமாக வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம இப்போ போட்டுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு குண்டானில் முட்டையும் வேறு வச்சுருக்கேன். முட்டை அதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் வெடிக்காமல் இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டுங்க. எந்த அளவுக்கு நம்ம கிண்டுறோமோ அந்த அளவுக்கு பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா போட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டுங்க. இந்த மாதிரி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே கிண்டுங்க. எந்த அளவுக்கு தக்காளி வந்துட்டு நல்லா குழையுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நல்லா அரோமா செம்மையான வாசனை வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் சிக்கன் ஒரு அரை கிலோ அளவுக்கு, ஏன்னா என்கிட்ட இது அரை கிலோ தான் செய்ய முடியும் இந்த குக்கரில். சிக்கன் கொஞ்சம் போட்டுட்டு அது கொஞ்சம் மஞ்சள்தூள், என்ன தான் நான்வெஜ் நம்ம சமைச்சாலும் அதுக்கு கொஞ்சம் மஞ்சள்தூள் போடணும் இல்லையா. அப்புறம் ஒரு பத்து ரூபா பாக்கெட் தான் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாக போட்டு நல்லா கிண்டிட்டு, அதே மாதிரி ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் ஒரு பாதி அளவுக்கு தான் கரம் மசாலா போட்டேன். அப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா தூள் போட்டு, அப்புறம் ஒரு கொஞ்சம் தயிர் பாக்கெட்லேருந்து கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கிண்டுங்க. பச்சை வாசனை மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டுங்க. கிண்டி முடித்த உடனே ஒரு அரை லெமன், பாதி லெமன் இப்போ புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் மீதி லெமன் வந்து குக்கர் மூடும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே கிண்டுங்க. கிண்டி முடித்த உடனே நான் இந்த படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், அதில் ஒரு ஒரு படி அளவுக்கு எடுத்ததுனால அதுக்கு ஒன்றரை அளவு படி தண்ணி ஊற்றுறேன். பிரியாணி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். உப்பு பா டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக கிளறுங்க, அரிசி உடையாது. கொஞ்சம் பயப்படாமலே கிளறலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்கிற பாதி லெமனை புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கலர் பவுடர் போட்டு நல்லா கிண்டி குக்கரை மூடி ரெண்டு.